அண்மை செய்தி. திருப்பத்தூரில் நீலிக்கொள்ளை பகுதியில் உள்ள தோல் தொழிற்சாலை அதிபர் வீட்டில் பட்டப்பகலில் அரங்கேறிய கொள்ளை முயற்சி சம்பவம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டு காவலாளியே குற்றவாளி என தகவல் வெளியாகியுள்ளது. முதலாளியின் குடும்பத்தினரை நான்கு பேர் கொண்ட கூலிப்படை மூலம் முதலாளி வீட்டில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது விசாரணையில் தற்போது அம்பலமாக இருக்கிறது. திருப்பத்தூர் நீலிக்கொள்ளை பகுதியில் நான்கு பேர் கொண்ட கூலிப்படை மூலம் முதலாளி வீட்டில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது தற்போது விசாரணையில் அம்பலமாக இருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நீலிக்கொள்ளை பகுதியில் உள்ள தோல் தொழிற்சாலை அதிபர் வீட்டில் பட்ட பகலில் அரங்கேறிய கொள்ளை முயற்சி சம்பவம். இதில் தற்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டு விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த முழு விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் கோபிநாத், இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நீலிக்கொள்ளை பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தோல் தொழிற்சாலை அதிபர் இம்தியாஸ் மற்றும் அவருடைய மனைவி சபிதா குல்சும் ஆகியோர் வீட்டில் தனியாக இருக்கும் போது வீட்டில் புகுந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் உள்ளே புகுந்து இம்தியாஸ் மற்றும் வீட்டு வேலை செய்யும் சக்திவேல் ஆகியோரை வாய் மற்றும் கைகளை கட்டி போட்டு இம்தியாஸின் மனைவி சபிதாவை அழைத்து சென்று பீரோக்களை திறக்க வைத்த நகை, பணம் மற்றும் பொருட்களை கொள்ளையடிக்க முயற்சி செய்துள்ளனர். அப்போது சபிதா சிதாரித்து கொண்டு கூச்சலிட்ட போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அங்கு வந்துள்ளனர். இதனால் பதறிப்போன கொள்ளையர்கள் கொண்டு வந்த கட்டிங் மிஷின், சுத்தி, ஸ்ப்ரே மற்றும் ஆயுதங்கள், கையுறைகள் ஆகியவற்றை அங்கேயே விட்டு தப்பி சென்றுள்ளனர். தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி நகர காவல்துறையினர் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கொள்ளையடி கொள்ளையர்கள் தப்பி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் வீட்டில் வேலை செய்யும் சக்திவேலை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் சக்திவேலிடம் நடத்திய விசாரணையில் திருப்பத்தூர் அடுத்த அகரம் பகுதியை சேர்ந்த இளவரசன், ஆந்திரா மாநிலம் திருப்பதியை சேர்ந்த சாந்தகுமாரி மற்றும் ஐந்து பேர் ஐந்து பேருக்கு இந்த கொலை முயற்சியில் தொடர்பு உள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொள்ளை கும்பலை பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சேய குப்தா மற்றும் வாணியம்பாடி காவல் துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் தலைமையிலான தனிப்படை அமைத்து இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம கும்பலை தேடி வந்தனர். இது தொடர்பாக திருப்பத்தூர் அடுத்த அகரம் பகுதியை சேர்ந்த இளவரசன், வாணியம்பாடி அண்ணா நகர் பகுதியை சேர்ந்த சக்திவேல், ஆந்திரா மாநிலம் திருப்பதி பகுதியை சேர்ந்த சாந்தகுமாரி ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஐந்து பேர் தொடர்பு உள்ள ஐந்து பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.
கோபிநாத், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.